சங்கைக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காக வேண்டி அனுப்பப்பட்டுள்ளேன் என்று இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு அஹ்மதில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. பைஹக்கியில் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. ஹாக்கிம் ஷரீஃபில் நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான உலக புகழ்பெற்ற சஹீஹ் சித்தா என்று சொல்லக்கூடிய ஹதீஸு கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இது இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து, நான் அனுப்பப்பட்டதெல்லாம், லி உதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களுடைய கண்ணியத்தை பரிபூரணப்படுத்துவதற்காக வேண்டி, ஒட்டுமொத்த நற்குணங்களையும் பூர்த்தி செய்வதற்காக வேண்டி, சங்கைப்படுத்துவதற்காக வேண்டி, அந்த சங்கையிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் சரி செய்வதற்காக வேண்டி நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான பெருமக்களே, ஒரு மனிதனை அவன் நல்லவன் தீயவன் என்று தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதமே நற்குணம்தான், குணம்தான். குணத்தால் வென்றவர்கள் அகிலத்திலே நிறைய உண்டு, குணத்தால் சீர்கெட்டவர்களும் அகிலத்திலே நிறைய உண்டு. ஒரு மனிதனுடைய சொல்லிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்து அவன் எப்படிப்பட்டவன் என்று கணித்து விடலாம். அவன் பார்க்கக்கூடிய பார்வையை வைத்து அவன் எப்படிப்பட்டவன் என்பதையும் கணித்து விடலாம். அவனுடைய செயல்பாடுகள், நடை, உடை, பாவனைகளை வைத்து அவன் எப்படிப்பட்டவன் என்பதையும் கணித்து விடலாம். இது அனைத்திற்கும் மிக மூல காரணமாக இருப்பது நற்குணம், அஹ்லாக். அந்த அஹ்லாக் என்று அரபியிலே சொல்லுவார்கள். அந்த நற்குணம் உலகத்திலே ஒட்டுமொத்தமாக அதனுடைய எண்ணிக்கை முன்னூத்தி அறுபது. அந்த முன்னூத்தி அறுபது நற்குணங்களும் ஒரு சேர பெற்றவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நற்குணத்திற்கு சொந்தக்கார ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து தான் அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்லுவான், வ இன்னக லஅலா அஸீம். நபியே நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக குர்ஆனுடைய ஆயத்தாகவே அல்லாஹ் இறக்கிவிட்டான். எவ்வளவு பெரிய விஷயம்! வெறுமனே நாம் சொல்லிவிட்டால் அதை நீங்கள் கேட்டுவிட்டு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி குர்ஆனுடைய ஆயத்தாகவே அல்லாஹ் இறக்கிவிட்டான். நற்குணத்தினுடைய குன்றாக நீங்கள் இருக்கிறீர்கள், நற்குணத்தினுடைய ஊற்றாக நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஒரு நற்குணத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்றால் அதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், மகத்தான நற்குணத்திற்கு சொந்தக்காரராக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தருகின்றான். இன்னொரு ஆயத்திலே திருமறையிலே அல்லாஹ் நபிகள் நாயகத்தை குறித்து பேசும் பொழுது உங்களிடமிருந்து அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக, உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரி உங்களிடமிருந்து இருக்கிறது அனைத்து படைப்பினங்களுக்கும் என்பதாக அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். மேலும் ஒரு ஆயத்திலே ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலங்களுக்கு நீங்கள் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கின்றீர்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்றான். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குணாதிசயங்கள் குறித்து, அவர்களுடைய சிறப்புகள் குறித்து குர்ஆனிலே நிறைய ஆயத்துக்கள் பேசுகிறது. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகளை கொஞ்சம் நாம் படித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரஹீகுல் மஹ்தூம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாறு கிதாபுகள் இருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாறு புக்ஸுகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹினுடைய மேலும் பலவிதமான கிதாபுகளும் புக்ஸுகளும் இருக்கிறது. அதையெல்லாம் வாங்கி நாம் படித்து அதை பயனடையக்கூடிய வகையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு ரக குழந்தைகளுடைய விஷயத்திலே அவர்களுடைய நற்குணம் எப்படி இருந்திருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெரியவர்கள் முதியவர்கள் விஷயத்திலே எப்படி நடந்திருக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி மக்களிடத்திலே எப்படி இருந்திருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற படைப்புகள் விஷயத்திலே எப்படி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள், இப்படி வரிசையாக வரிசையாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். எல்லா துறைகளுக்கும் அழகிய ஒரு முன்மாதிரியாக நற்குணத்தை போதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசானாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு வயதான ஒரு அம்மா ஒரு மகனை அழைத்து வரும். அழைத்து வந்து, நபியே நாயகமே, என் மகன் இனிப்பு அதிகமா சாப்பிட்றான்னு சொல்லும். என் மகன் இனிப்பு அதிகமா சாப்பிட்றான், கொஞ்சம் சொல்லுங்க, குறைச்சிக்கிற சொல்லி சொல்லுங்க அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாள் கழித்து நீங்கள் வாருங்கள் என்று அனுப்புவார்கள். அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியாது.
நம்ம வந்து நபிகள் நாயகத்திடத்துல குறைக்கும்படி உபதேசம் செய்யும்படி வந்தோம், ஆனால் அல்லாஹுவின் ரசூல் மூன்று நாள் கழித்து வர சொல்கிறார்கள் என்பதாக சென்று விட்டு மூன்று நாள் கழித்து அந்த தாய் வருவார்கள். வந்ததற்கு பிறகு அந்த பிள்ளையை அழைத்து தலையை தடவி, இனிப்பை குறைத்துக்கொள் மகனே என்று சொல்லுவார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது கேட்பார்கள் அந்த தாய், இதை நீங்கள் மூன்று நாளைக்கு முன்னாலேயே நீங்கள் சொல்லியிருக்கலாமே என்பதாக. அப்பத்தான் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்று நாளைக்கு முன்னாடி நானும் இது இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடியவனாக இருந்தேன் என்று சொல்லுவார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம பார்த்திருக்கோமா? மூன்று நாளைக்கு முன்னால் நான் இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடியவனாக இருந்தேன் என்பதால் நான் செய்யக்கூடிய செயலை பிறருக்கு உபதேசமாக அதை செய்யாதே என்று நாம் சொல்ல முடியாது. அந்த மூன்று நாளில் நான் குறைத்து கொண்டேன், இப்பொழுது நான் சொல்வ சொல்ல சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை தகுதியை பெற்றுவிட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்பினார்கள் என்றால் அவருடைய குணம் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி மனிதர்களுக்கு மத்தியிலே மட்டுமா அவருடைய நற்குணங்கள் என்று பார்த்தால், மனிதர்கள் அல்லாத மற்ற படைப்பினங்கள் மீதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நற்குணத்தோடு இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. ஒரு யுத்தத்தை முடித்து விட்டு வருகிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் நபித்தோழர்கள் எல்லாம் புடைசூட வருகிறார்கள். வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வரக்கூடிய அனைத்து கூட்டங்களையும் அப்படியே நிப்பாட்டி, நீங்கள் எல்லாம் இந்த பாதையில் போக வேண்டாம், அப்படியே நீங்கள் அடுத்த பாதையிலே மாறி செல்லுங்கள் என்பதாக சொல்றாங்க வந்த சஹாபாக்கள். அதற்கென்று ஒரு சில சஹாபாக்களை நியமனமும் செய்கின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் அப்படியே மா வந்த பாதையை விட்டுவிட்டு அப்படியே மாறி செல்கிறார்கள். சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டாங்க, நபிய நாயகமே, எதற்காக வேண்டி எங்களை மாறி வேறு பாதையிலே போகச் சொன்னீர்கள் என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாம் வரக்கூடிய அந்த பாதையிலே ஒரு நாய் தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தது. என்ன கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு? பால் கொடுத்து கொண்டிருந்தது. நீங்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய கூட்டத்தை பார்த்து அது பயந்து அது ஓடிவிடுமோ என்று நான் அஞ்சினேன். அது கருணையோடு தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுப்பதை நான் தடுக்க விரும்பவில்லை. ஆகையால் அதற்கு ஒரு நபரை பாதுகாப்புக்கு நான் போட்டேன், உங்களை எல்லாம் வேறு பாதையிலே நான் அனுப்பினேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படின்னா உலகத்திலேயே நாய் தான் ஒரு நபரை பாதுகாக்கும். அதுதானே இன்னைக்கு உலகத்தினுடைய நடைமுறை. நாயத்தான் பாதுகாப்புக்கு போடுவாங்க. உலகத்திலேயே நாய்க்கு ஒரு மனிதரை பாதுகாப்புக்கு போட்ட ஒரே மாமனிதர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அவருடைய நற்குணம் எவ்வளவு உயரத்திற்கு சென்றிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கின்றீர்கள். இன்னொரு இப்படி வரிசையாக நாம் செல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்கு ஒட்டகம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட முறையிடுது. ஒரு ஒட்டகம் காதோடு காது வைத்து சில நிமிடங்கள் பேசிவிட்டு, இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் யார், அவரை வரை சொல்லுங்க என்ப என்று சொல்றாங்க. அவங்க வர்றாங்க. இந்த ஒட்டகத்தை ஏன் நீங்க மூணு நாளா பசியா போட்டிருக்கீங்க? இந்த ஒட்டகம் வந்து நான் பசியோட இருக்கிறேன் என்பதாக சொல்லி என்னிடத்துல அழுகுது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், எப்படி படைப்பினங்கள் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கத்தோடு இருந்திருப்பார்கள். இப்படி வரிசையாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதைத்தான் இங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒட்டுமொத்த நற்குணங்களையும் பரிபூரணப்படுத்துவதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கின்றேன். என்னிடத்திலே நீங்கள் எந்த திசையில் நீங்கள் என்னை பார்த்தாலும் என்னிடமிருந்து பல ஆயிரம் நற்குணங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்ற அற்புதமான செய்தியை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட காரூணிய நபி, சத்திய நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்களை எல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. துர்குணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்.